எல்லாருக்கும் வணக்கம். டைலரிங் வீடியோ சின்ன சின்ன வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் வீடியோ போடலான்னு இருக்கேன். அதுவும் கொஞ்சம் பெரிய வீடியோவாக. தொடர்ந்து நான் வந்து டைலரிங் வீடியோ தான் போடுவேன் அதிகமாக. இடையில ஏதாச்சும் எப்பயாச்சும் இந்த மாதிரி டய சமையல் வீடியோ, வீட்டு குறிப்பு, ஏதாவது கோலம் அந்த மாதிரி போடுவேன். இன்றைக்கி வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சமையல் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது எறாவும் முள்ளங்கி வச்சு ஒரு தொக்கு பண்ணலான்னு இருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி ஒரு கால் கிலோ எறா, அதாவது இரநூத்தம்பது கிராம் எறா, இரநூத்தம்பது கிராம் முள்ளங்கி, அதை வச்சு ஒரு தொக்கு பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய், கருவேப்பிலை, புதினா, எலுமிச்சை, மிளகாப்பொடி, வெங்காயம், இதெல்லாம் தேவையானது. எப்பயும் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறது தான். மசாலா எதுவும் கிடையாது. பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சு ஒரு கனமான வாணலை வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும். தண்ணி கம்மியாக வச்சு செய்ய போகிறதுனால அடி பிடிக்கும். அதனால் கனமான வாணலை யூஸ் பண்ணலாம். நம்ம தேவைக்கேற்ப ஒரு சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சமான எந்த எண்ணெய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா, அதை கீறி போட்டுறாதீங்க, முழுசாக போடணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. இது ரெண்டும் வதக்கும் போதே நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அடுத்து கருவேப்பிலையும் புதினாவையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு வதக்குங்க. நீங்கள் எந்த நான்வெஜ் சமைச்சாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள் வதக்கிறதுக்கு. பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, புதினா இது நாளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மசாலா போட்டாலும் போட்டுக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சமைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ரெண்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்குங்க தக்காளியை.
நல்லா மசியட்டும். நம்ம ஒவ்வொன்றா போடும்போது தான் அது வதங்கிறது வாசனை நல்லாயிருக்கும். ஒன்றா போட்டு வதக்கக்கூடாது எதையும். அடுத்து பாருங்கள், முள்ளங்கி ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு முள்ளங்கி, இதையும் நல்லா வதக்குங்க. முள்ளங்கியை துருவி கூட போடலாம், ஆனால் அது சீக்கிரம் நீர் விட்டுரும், அதனால் அந்த டேஸ்ட் வராது. பாருங்கள், நல்லா வதங்குது. நல்லா வதங்கின அப்புறம் எறா இரநூத்தம்பது கிராம் எறாவை அதோட சேருங்க. நல்லா சுத்தம் பண்ணி வச்ச எறாவை சேருங்க. அது கூட ஒரு அஞ்சு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கிற மிளகா பொடி தான், அந்த மிளகா பொடி போடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான் இது. போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ற மாதிரி. நான் எப்பவும் கல் உப்பு தான் சேர்த்துக்குவேன், நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் அடுப்பு வச்சுட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுன்னு விடுங்க. எல்லாம் சேர்ந்த மாதிரி வெந்திருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், அந்த முள்ளங்கியும் எறாவும் நல்லா வெந்திருக்கும். அந்த முள்ளங்கிலையும் எறாவுமே ரெண்டுமே நீர் விடும், அதுலேயே வெந்துடும். அதனால் அந்த எறாவுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த காரமோ உப்போ சேராது. அதனால் ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணி, ஒரு இரநூறு எம்எல் அது கூட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஹையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழம் கலந்துட்டு கிளறி விட்டு மூடிடுங்க. பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் போதும். மொத்தமாகவே இது சமைக்க ஒரு இருபது நிமிஷம் இருந்தாலே போதும். கடைசியாக பாருங்கள், மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அடுத்து இந்த தொக்குக்கு சுவையை கூட்டுறது தேங்காய் எண்ணெய். ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கலந்துங்க, ஒரு ஸ்பூனே போதும். போட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க நல்லா. தொக்கு வகை, இந்த துவையல் வகையெல்லாம் நம்ம அந்த எந்த அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல ருசியாக இருக்கும். கடைசியாக பாருங்கள், கொத்தமல்லியை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்ருங்க. உடனே சாப்பிட்றத விட ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும் எல்லாம் சேர்ந்து. நான் இன்றைக்கி இதை வந்து சப்பாத்தியோடு சாப்பிட்லாம், இட்லியோடு சாப்பிட்லாம், தோசையோடு சாப்பிட்லாம். நல்லா ருசியாக இருக்கும். வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி எனக்கு பருப்பு ரசம் ரொம்ப பிடிக்குன்றதுனால பருப்பு ரசத்தோடு சேர்த்து இந்த தொக்கு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.